இல்லை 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 இல்லை, அந்த அது விட சூப்பர் கிக் உண்டு.
பெரிய இது அடிச்சு விட்டா சரியானே.
கடுகு
எனக்கு எல்லாம் குச்சோடயே இருக்கு.
கடுகு ஆன் ஃபயர்.
நமது பாடசாலையானது ஒரு கஷ்ட பிரதேச பாடசாலையாக காணப்படுகின்றது. போக்குவரத்து வசதிகளில் இடர்படுகின்ற ஒரு இடமாக காணப்படுகின்றது. பெரும்பாலான ஆளணியினர் பாடசாலையை உள்நோக்கி வருவதற்கு பல்வேறு இடர்பாடுகளும் 8 மணிக்கு முதல் பாடசாலைக்கு சமூகம் அளிப்பது தொடர்பான பிரச்சனைகளும் உள்ள பின்னணியில் உள்ள இந்த பாடசாலையானது தன்னுடைய கல்வி, விளையாட்டு என்ற இரண்டு தடங்களிலும் தடம் பதித்திருக்கின்றது. கடந்த முறை இடம்பெற்ற சாதாரண தர பரீட்சையில் 20 மாணவர்களில் 18 மாணவர்கள் உயர்தரத்துக்கு சித்தி பெற்று 90% சித்தியினை அடைந்த ஒரு பாடசாலையாக காணப்படுகின்றது. அதே போல் எங்களுடைய பாடசாலை இணைப்பாட விதானத்தில் தற்காப்பு கலையில் மார்ஷல் ஆர்ட்டில் வந்து எங்களுடைய பாடசாலை வந்து கடந்த வருடம் மாகாண மட்டத்தில் 18 பதக்கங்களை பெற்றதோடு தேசிய மட்டத்தில் ரெஸ்லிங்கில் எங்களுடைய பாடசாலை மாணவி வெள்ளி பதக்கத்தினை பெற்றிருந்தால், அதே போல் எங்களுடைய பாடசாலை இந்த முறை முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய உள்ளக விளையாட்டரங்கள் இடம்பெற்ற மாகாண மட்ட போட்டியில் எங்களுடைய பாடசாலை இம்முறை 30 பதக்கங்களை பெற்று வரலாற்று ரீதியான சாதனையை படைத்துள்ளது. பயிற்சி செய்வதற்கான மெத்தைகள் மற்றும் அதுக்கான உடைகள், காலணிகள் அற்ற நிலையிலும் மாணவர்களுடைய விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பான சிந்தனையும், அதே போல் எங்களுடைய ஆசிரியர்கள் இதுக்கு பயிற்சி வழங்கியவர்கள் மற்றும் இந்த போட்டி இந்த முறையினை உருவாக்கி இந்த இவ்வாறான ஒரு தற்காப்பு கலை போட்டி நடைபெறுகின்றன உருவாக்கிய செல்வஞானம் சார் அவர்கள் இந்த மாணவர்கிட்ட இந்த புயபலம் காணப்படுகின்றது, இவர்கள் இந்த போட்டிக்கு சாதகமான ஒருவராக காணப்படுவார்கள் என இனங்கண்டு இந்த போட்டியை மாணவர் மத்தியிலே பயிற்றுவித்து இந்த சாதனையை உருவாக்குவதற்கு காரணமான அடிப்படையாக விட்டிருந்தார். அவருக்கு இந்த சமயத்தில் பாடசாலை சமூகம் சார்பாக நன்றிகள். வருகின்ற 8ஆம் மாதம் நடக்கின்ற தேசிய மட்ட போட்டியில் 20 மாணவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அதாவது தங்கப்பதக்கம் பெற்றவர்களும் வெள்ளி பதக்கம் பெற்றவர்களுமாக சேர்ந்து 20 மாணவர்கள் குறைந்தது கலந்து கொள்ள இருக்கின்றார்கள்.
இந்த முறை 21, 22, 23 முல்லைத்தீவில் நடைபெற்ற மாகாண மட்ட ஜூடோ, ரெஸ்லிங், டைகொண்டோ போட்டிகளில் எங்களோட பாடசாலை 24 பேர் பங்கு பெற்றி 30 பிளேஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. 11 தங்கப்பதக்கமும் 9 வெள்ளிப்பதக்கமும் 10 வெண்கல பதக்கமும் கிடைக்கப்பெற்றிருக்கு. அது மட்டுமின்றி மல்யுத்தத்தில் எங்களுடைய பெண்கள் அணி மாகாண மட்ட முதலாவது செம்பியனாக தெரிவு செய்யப்பட்டிருக்கு. எங்கள பாடசாலையில் சரியான வளப்பற்றாக்குறை காணப்படுகிறது. இந்த விளையாட்டுக்கு போதிய அளவான ஆடை எங்கள்கிட்ட இல்லை, அந்த விளையாட்டுக்குரிய மற்றது பாதணி இல்லை, மற்றது எல்லாத்தையுமே எல்லா ஸ்கூல்கள்ட்டையும் கடன் வாங்கித்தான் நாங்கள் விளையாட்டுகளில் அதை போட்டு விளையாடுறது. எங்களோட பாடசாலையில் இல்லைன்றதால எங்களுக்கு விளையாட்டு போட்டியில் மட்டும் போட்டு விளையாடுறதுக்கான விளையாட கஷ்டமாக இருக்குது. இங்கே பழகாமல் போய் அங்கே மட்டும் இதை போட்டு விளையாட.